தனியால, ஈகோ இன்னும் இருக்கு. அப்போ மான் இருக்கு. அப்போ அப்போ அதன் காரணமா அவர் அந்த ஈகோ இருப்பதனால, ஆணவம் அகங்காரம் இருப்பதனால அவருக்கு ஒருபோதும் அந்த கல கடவுளிடமோ இறைவனிடமோ எங்கேயுமே அவருக்கு போக முடியாது. காரணம் என்னன்னா அவருக்கு இருப்பது ஈகோ. அவர் ஆண ஆணவத்தில் இருக்கிறார், அவர் அகங்காரத்தில் இருக்கிறார் என்றால் அப்போ ஆணவத்தில் அகங்காரத்தில் இருப்பவர் மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்கிறதை போல அவருக்கு குரங்காகவோ நாயாகவோ பிறக்கும் கர்மம் அவருக்கு இருக்கிறது. அப்போ அப்போ இது எல்லாமே கர்ம பூமியை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. இப்போ சத்தியத்தை காணும் போது, சத்தியத்தை நாங்கள் இங்கே கேட்டு விமர்சனம் மூலியமா நாங்கள் பார்க்கும் போது, கடவுள் என்பதும் ஒரு எண்ணம் தான், இறைவன் என்பதும் ஒரு எண்ணம் தான். அவர் எங்கேயும் இருக்கிறாரா என்ற விமர்சனம் அவருக்குள் இருந்தால், விமர்சனத்தினூடாக அந்த சத்தியத்தை அவர் பார்த்தால், அவர் கடவுள் என்பதும் ஒரு எண்ணம் என்றால் அது அது எங்கேயும் இருக்குதாப்போ? மா நாங்கள் பார்ப்பது வாழை மரம் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறோம். நினைப்பது வெளியில் இருக்குதா? இல்ல. அப்போ மனசுல தான் இருக்குன்னு சொன்னா மனதில் இருக்கும் எண்ணம் உண்மையா? அதுவும் உண்மை கிடையாது. இப்போ மனோ உலகத்தில் வாழும் நாங்கள் மனதால் ஏற்படுத்தி கொண்டு வாழும் இந்த உலகம் என்பது உண்மையாப்போ? இல்ல, எல்லாமே கற்பனை. இப்போ கற்பனையிலிருந்து எங்களுக்கு விழித்து கொள்ள முடியும் சத்தியம் தெரிஞ்சு கொண்டாதான். இப்போ சத்தியத்தை தெரிஞ்சு புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவர் எல்லா உலகத்தையும் வெல்கிறார். உதய உலோகமா இருக்கலாம், காம பூமியா இருக்கலாம், ரூப பூமியா இருக்கலாம், அரூப பூமி என்ற இந்த காம ரூப அரூப என்ற மூன்று பூமிகளையும் வென்றுதான் பகவான் புத்தர் அவர்கள் திரைலோகநாத சம்மா சம்புத்த என்ற சுபாவத்தை அடைகிறார்கள். அப்போ காம பூமி பதினொன்று, ரூப பூமி பதினாறு, அரூப பூமி நான்கு என்கிற இந்த முப்பத்தி ஒரு உலகத்தையும் வென்றுதான் புத்த சுபாவம் அடைகிறார் என்றால் அது எங்கேயும் இருப்பது கிடையாது. எல்லாமே ஒரு எண்ணத்துக்குள் தான் இருக்கிறது. அப்ப அந்த எண்ணமானது வாழை மரம் இருக்கிறது என்ற பெருமதி மதிப்பு இருக்கும் போது அது கர்ம பூமியாக இருக்கிறது, தான் காம பூமி. அதுவே உருவமாக இருக்கிறது, ஒரு சமிக்கையாக இருக்கிறது, மனதில் இருக்கிறது என்று நினைத்து நினைத்து கொண்டு மனதில் வாழும் மனிதன் இருப்பது ரூப பூமி என்கிற ரூப பூமியில. அதுவே கடந்து உணர்வுக்குள் அவர் இருக்கிறார் இருக்கிறார் என்றால், அதாவது மனதிலும் இல்லை வெளியிலும் இல்லை மனதிலும் இல்லை என்ற உணர்வில் அவர் இருக்கிறார் என்றால் அந்த உணர்வு தான் அரூப என்கிற அரூப பூமி. அப்போ இந்த மூன்று பூமிகளையும் வென்றவர் தான் பகவான் புத்தர். அப்போ இந்த மூன்று பூமிகளையும் வென்று இந்த மூன்று பூமிகளையும் வெல்லும் வழியைத்தான் இங்கே காட்டுகிறார்கள், போதனை செய்கிறார்கள். அப்போ இதன் அடிப்படையில் நாங்கள் காம ரூப அரூப என்ற மூன்று பூமிகளை வெல்ல இந்த எண்ணத்தில் தான் எல்லாமே இருக்கிறது. வாழை மரம் என்கிற போது அதுக்கு ஒரு பெருமதி இருந்தால், மதிப்பு இருந்தால் அது கர்ம பூமி, அது காம பூமி, அது உருவமாக இருக்கிறது, மனதில் இருக்கிறது என்ற அந்த சமீட்சையில் வாழும் மனிதன் இருப்பது ஆஹ் ரூப பூமியில், அதாவது மனதில் அவருக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார். வெளியில் இல்லாட்டி மனதில் இருக்கிறது என்ற ஆஹ் மனதில் அந்த சமிக்கையில் வாழும் மனிதன் ரூப பூமியில் இருக்கிறார். அப்போ ஆஹ் இந்த அரூப என்ற அந்த உணர்வு இருக்கிறது. அந்த உணர்வில் வாழும் மனிதர் இந்த உணர்வுக்குள் இருக்கும் போது வெளியிலும் இல்லை மனதிலும் இல்லை, ஆனால் உணர்வு இருக்கிறது என்றால் அதுதான் அரூப பூமி. அப்ப அந்த அரூப பூமி என்ற மூன்று பூமியை வெல்லணும், அவர் விடுதலை பெறணும். இந்த மூன்று பூமிகளிலிருந்தும் விடுதலை அடைந்தால் தான் அவருக்கு விமோச்சனம் இருக்கிறது. அப்போ இது எங்கேயும் இருக்கிறதா? இல்லை, அது ஒரு எண்ணம் மட்டுமே. வாழை மரம் என்ற ஒரு எண்ணத்துக்குள் எல்லாமே இருக்கிறது. அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். இந்த ஆஹ் உலகம் முப்பத்தி ஒரு உலகமும் இருப்பது ஒரு எண்ணத்துக்குள் தான். ஆஹ் அப்போ அந்த முப்பத்தி ஒரு உலகத்தையும் வெல்லணுமா இருந்தா அவர் அந்த எண்ணத்தை தான் வெல்லணும். அப்போ இதை இந்த யுகத்தில் இந்த இந்த யுகத்தில் போதனை செய்தவர் எங்களுடைய குருநாதர் அவர்கள். எங்களுடைய குருநாதர் அவர்கள் தான் இந்த உலகத்துக்கு இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். அது வேற யாராலும் இன்னைக்கு சொல்ல முடியாம இருக்கு. ஏன்னா இது இதை அவர் புரிஞ்சு கொள்ளாட்டி அவர் இந்த வழிக்கு வந் வந்து அதை அவர் விமர்சித்து பார்த்து அவர் நடைமுறையில் இதை கையாளாம இதை யாராலும் சொல்ல முடியாது. அப்போ இதை நடைமுறையில் கையாண்டு அந்த பிரத்ய பிரத்யக்ஷ ஞானத்தினூடாக சொல்கிறார் என்றால் அது எங்களுடைய குருநாதர் அவர். அப்போ அது இன்றைக்கு உலகத்துக்கு கேட்குது என்று சொன்னால் அது இந்த புத்தோத்பாத போதனைகள் தான். அப்போ அஹ் தெய்வலோகம் எங்கேயாவது இருக்குதா? அஹ் இறைவன் எங்கேயாவது இருக்கிறாரா? கடவுள் எங்கேயாவது இருக்கிறாரா? இல்ல, எல்லாமே எண்ணங்கள். எண்ணங்களிலிருந்து நாங்கள் மீண்டு விட்டால் எதுவுமே எங்கேயுமே கிடையாது என்றால் அப்போ நாங்கள் இருப்பது அப்போ நிர்வாணத்திற்குள். அப்போ உலகை வெல்பவர் மரணத்தை வெல்கிறார் என்றால் அப்போ அவர் தான் நிர்வாணம் அடைபவர். இப்போ நிர்வாணம் என்பது எங்கேயும் இல்லை, ஏதும் இல்லை என்றால் அப்போ அந்த மனதளவில் துறப்பவர், மனதில் எல்லாம் வெளியில் துறக்கிறார், மனதில் துறக்கிறார். மனதில் இருந்த உம், துறந்தவர் இந்த உணர்வுக்குள் இருக்கிறார். அந்த உணர்வு அற்ற சுபாவத்தை அடைவது தான், இந்த உணர்வு அற்ற சுபாவத்தை அடைவது தான் நிர்வாணம். அப்போ உணர்வுக்குள் விழித்துக் கொள்ளும் போது அந்த கண்களுக்கு தெரிவது, காதுகளுக்கு கேட்பது, மூக்கு, நாக்கு, உடல் என்ற ஐந்து சென்சர்களால் உருவானது வெளியில் இருக்கிறது என்ற உணர்வு ஒன்று உருவாகிறது. அதுதான் அந்த அஹ், மனம் உருவான விதம். இப்போ மனம் உருவான விதம் பற்றி இந்த ஆன்மா, இந்த துஷ்டி இங்கே தான் ஆரம்பமானது. இப்போ துஷ்டியிலிருந்து நாங்கள் மீளணுமா இருந்தா இந்த வழிக்கு வந்து மனம் உருவான விதம் பற்றி விமர்சித்து நடைமுறையில் கையாண்டு பார்க்கும் போது அப்ப வெளியிலும் அல்ல, மனதிலும் அல்ல, எங்கேயும் இல்லை, ஏதும் இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் விழித்து புரிந்து உணர்ந்து விழித்து கொள்ளும் போது அப்போ அவருக்கு எதுவுமே எங்கேயுமே நிரந்தரம் இல்லை, நிச்சயம் இல்லை. இதுதான் அனிச்சம், அனித்தியம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இப்போ அனித்தியம் என்றால் இது புரிந்து உணரக்கூடியது. அனித்தியம் என்பது எங்கேயும் ஏதும் இல்லை என்ப என்று சொல்வது அல்ல, இது புரிந்து உணரக்கூடியது. இப்போ உணர்வுக்குள் விழித்துக் கொள்ளும் போது இந்த சத்தியத்துக்குள் தான் அவர் விழித்துக் கொள்கிறார். அப்போ சக்கும் நிச்சங்குவா அனிச்சங்குவா பந்து அப்போ என்று பகவான் புத்தரிடம் கூறினார்கள் பிக்ஷுக்கள். அப்போ இதை சொல்வதற்கு முதல்ல கேட்கிறார், கண்களுக்கு தெரிவது நிச்சயமா இருக்குதா என்று. இல்ல, கண்களுக்கு தெரிவது நிச்சயம் இல்லை. இப்போ கண்களுக்கு தெரிவது நிச்சயம் இல்லைன்னு சொன்னா, உண்மை இல்லைன்னு சொன்னா, இப்போ ஆன்மா ஒன்று இருக்குதா? இல்ல, ஆன்மா ஒண்ணு கிடையாது. அப்போ அப்போ ஆன்மா ஒண்ணு இல்லைன்னு சொன்னா அப்போ நானும் இங்கே என்று நான் என்றும் ஒருத்தர் இங்கே இல்லை. அப்போ இப்போ எல்லாத்திலும் இருந்து மீண்டும் போது நானும் இங்கே இல்லை. அப்போ என்னிலிருந்து நான் விடுதலை அடைந்த சுபாவம் இல்லை. அப்போ மூன்று பூமிகளை வெல்கிறார் என்றால் அதுதான் மரணத்தை வென்ற சுபாவம். மரணத்தை வெல்கிறார் என்றால் இந்த அஹ் காம ரூப அரூப என்ற மூன்று பூமிகளையும் வென்று, இந்த உலகத்தை வென்று, மூன்று பூமிகளையும் முப்பத்தி ஒரு உலகத்தையும் வென்று ஆஹ் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைய முடியும் இந்த வழியில் வழிக்கு வருபவருக்கு தான். அவருக்கு அவரை தவிர ஆஹ் நாங்கள் கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறார், ஆண்டவன் இருக்கிறார் எல்லாம் நினைத்து கொண்டு அந்த நினைப்பில் வாழும் மனிதனுக்கு உலகை வெல்ல முடியாது, அவர் கர்மத்தை வெல்ல முடியாது. அவருக்கு மானியம் அக்குறோ அதிமானிய குப்புரோ என்பது போல நிச்சயமாக அவருக்கு கர்மம் இருக்கிறது. புரிகிறது தானே?
இந்த.